நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு சகல துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சாத்தானின் தந்திரங்கள் என்ற தலைப்பின் கீழாக நாம் சில காரியங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இரண்டு பகுதிகளை நாம் பார்த்தோம். முதலாவது பகுதியில் தெய்வ பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதத்தை அவர்கள் சரியான சமயத்தில் பெற்றுக்கொள்ளாதபடி காலதாமதம் பண்ணி அப்படியாக தந்திரமான காரியத்தை செய்வான் என்று சொல்லி நாம் பார்த்தோம். இஸ்ரவேல் ஜனங்கள் 40 நாட்களில் பெற்றுக்கொள்ள வேண்டிய கானான் ஆசீர்வாதத்தை 40 வருடங்களுக்கு மேலான வருடங்கள் கழித்து அந்த இடத்தை, அந்த தேசத்தின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக அவ்வளவு வருடங்கள் காலதாமதம் அவர்கள் வாழ்க்கையின் மூலமாக, அவருடைய நடைமுறை அவருடைய செய்கைகளின் மூலமாக காலதாமதம் பண்ணின காரியத்தை குறித்து நாம் பார்த்தோம். 2 பேரை தவிர மற்ற ஒருவரும் அங்கிருந்து கிளம்பின புருஷர்கள் 2 பேரை தவிர மற்ற அநேகர் வனாந்திரத்திலேயே மாண்டு போனதை குறித்து நாம் பார்த்தோம். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, ஆம், கால தாமதம் பண்ணுவான். கால தாமதம் தேவனுடைய பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதம் சரியான சமயத்தில் கிடைக்காதபடி அவருடைய செய்கைகளை கொண்டே அதை கால தாமதம் பண்ண வைப்பான். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, இது சாத்தான் செய்கிறதான ஒரு தந்திரம் என்று சொல்லி நாம் பார்த்தோம். அடுத்த பாகத்திலே தேவனுடைய பிள்ளைகளின் சரீரங்களை அவருடைய செய்கைகளின் மூலமாக பலவீனப்படுத்தி அதன் மூலமாக தேவனுக்காக ஓடுவதை தடுப்பான் என்று சொல்லி நாம் அந்த காரியத்தை குறித்து பார்த்தோம். எப்படி சவுல் எப்படி தன்னுடைய காரியத்தை இழந்து போனான் என்று சொல்லி அந்த காரியத்தை குறித்து நாம் பார்த்தோம். இந்த நாளில் மூன்றாவது பாகத்தை நாம் பார்க்க போகிறோம். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, சாத்தானின் தந்திரங்கள். அவன் அடுத்தபடியாக என்ன செய்வானாம்? அடிமைப்படுத்தி ஆளுகை செய்ய விரும்புவான். தேவனுடைய பிள்ளைகளை எப்போதும் அவனுடைய எண்ணமெல்லாம் எப்படியாவது அவர்களை அடிமைப்படுத்தி அவர்களை ஆளுகை செய்து அவர்கள் ஒன்றும் சிந்திக்க கூடாதபடிக்கு, தேவனுக்காக ஓட முடியாதபடிக்கு அவர்களை அடிமைப்படுத்தி ஆளுகை செய்ய நினைப்பான். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, இதுவும் சாத்தானுடைய ஒரு பயங்கரமான தந்திரம். எப்படியாவது தேவனுடைய பிள்ளைகளை அடிமைப்படுத்துவதே அவன் விரும்புவான். அடிமைப்படுத்தி தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளாக வைத்து கொண்டு அவர்கள் விரும்பினபடி தேவனுக்கு ஊழியம் செய்ய முடியாதபடிக்கு ஏதாவது ஒரு விதங்களில் அவர்களை அடிமைப்படுத்தி அவன் வைத்துக்கொள்ள விரும்புவான். எனக்கு அன்பார்ந்தவருடைய பிள்ளைகளே, இது சாத்தான் செய்கிறதான ஒரு பயங்கரமான தந்திரம். இந்த ஆதி காலத்திலிருந்தே, ஆதாம் ஏவாள் காலத்தில் இருந்தே எப்படி ஆதாமையும் ஏவாளையும் அடிமைப்படுத்தினானோ, தேவனுடைய கண்ட்ரோலிலிருந்து எப்படி அவர்கள் சுயமாய் ஏதேன் தோட்டத்தில் வசித்து கொண்டிருந்த நாளில் எப்படி அவர்களை அடிமைப்படுத்தி தன்னுடைய வார்த்தையின் மூலமாக அவன் தன்னுடைய எப்படி அவர்களை அடிமைப்படுத்தினானோ, அதே போலவே தேவனுடைய பிள்ளைகளை அடிமைப்படுத்த நினைப்பான். எனக்கு அன்பார்ந்தவருடைய பிள்ளைகளே, இதில் நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து பார்வோன் அடிமைப்படுத்தி வைத்திருந்தான். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் 400 வருடங்கள் இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய திட்டம். ஆனால் 400 வருடங்களுக்கு மேலாக 430 வருடங்கள் ஆகியும் அந்த அடிமைத்தனத்திலிருந்து அவர்களால் வெளியே வர முடியவில்லை. அவர்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்தான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அடிமைப்படுத்தி அங்கே நாம் வேதத்தை நாம் வாசிக்கும் போது அவர்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து ஜனங்களை விட அதிகமாக இருந்தார்கள். அவர்களை மேற்கொண்டிருக்கலாம். ஆனால் அவர்களை மேற்கொள்ள விடாதபடிக்கு அநேக காரியங்களின் மூலமாக, அநேக சூழ்நிலையின் மூலமாக அப்படியே அடிமைப்பட்டு கிடக்கும்படியாக அவன் செய்திருந்தான். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, அந்த காரியத்தை தேவன் அவர்களை அடிமைத்தனத்திலிருந்து மீட்கும்படியாக அநேக காரியங்களை செய்து அநேக வாதைகளினால் எகிப்தியர்கள் எதையெல்லாம் தெய்வம் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்களோ அதெல்லாம் உடைத்து அந்த வாதைகளின் மூலமாக அவர்களை வாதித்து 10 விதமான வாதைகளினால் வாதித்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எகிப்தியர் செய்த எல்லா விதமான காரியங்களினாலும் இஸ்ரவேல் ஜனங்களின் பிள்ளைகளை கொன்ற அந்த காரியத்திற்கு எல்லாவற்றிற்கும் நியாய தீர்ப்பு செய்து தலைப்பிள்ளை சங்காரம் முதலாய் எல்லா காரியங்களையும் செய்து அந்த இடத்திலிருந்து அவர்களை தேவன் வழிநடத்தி கொண்டு வந்தார். இப்படியாய் எனக்கு அன்பார்ந்த தேவனுடைய பிள்ளைகளை, தேவனுடைய பிள்ளைகளை ஆளுகை செய்யும்படியாக விரும்புவான். அவர்களை அடிமைப்படுத்தி ஆளுகை செய்ய விரும்புவான். இந்த நாட்களிலும் எனக்கு அன்பார்ந்த தேவனுடைய பிள்ளைகளே, சத்துருவானவன் எப்படியாவது தேவனுக்கென்று ஓடுகிற பிள்ளைகளை ஏதையாவது ஒரு விதங்களில் அவர்கள் வேலை செய்கிற இடங்களை வைத்தோ அல்லது ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அவர்களை மற்றவர்களை கொண்டு அடிமைப்படுத்தி அவர்கள் மூலமாக ஒரு கட்டுப்பாடை அவன் எளிதாக தேவனுக்காக ஓட முடியாதபடிக்கு ஒரு கட்டுப்பாடை வைத்து அவனை அடிமைப்படுத்தி ஆளுகை செய்ய விரும்புவான். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, இதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அநேக விதங்களில் எளிதாக நாம் அடிமைப்பட்டு போகிறோம், அநேக காரியங்களில் அடிமைப்பட்டு போகிறோம். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, இன்றைக்கு எல்லாருடைய வாழ்க்கையிலும் மொபைல் ஃபோன் இருக்கிறது. இந்த மொபைல் ஃபோன் அநேகரை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது. எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளை, அடிமைப்படுத்தி அவன் ஆளுகை செய்ய நினைப்பான். அநேகரை இந்த மொபைல் ஃபோன் அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது. மொபைலுக்கு அநேகர் அடிமையாகி இருக்கிறார்கள். இதன் மூலமாக அநேக நேரங்களை அந்த மொபைல் ஃபோனிலே வீணடித்து கொண்டு தங்களுடைய இஷ்டம் போல அது ஒவ்வொரு நாளும் அதற்கு அடிமையாகி அடிமையாகி தேவனுக்கு அவர்கள் செலவிடும் நேரங்கள் குறைக்கப்பட்டு இப்படியாக எளிதாக கொஞ்சம் கொஞ்சமாக தேவ ஜனங்களை வீழ்த்தி கொண்டிருக்கிறான். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளை, அவன் அடிமைப்படுத்தி ஆளுகை செய்ய நினைப்பான். மிகவும் கவனமாயிருங்கள். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, அநேக சூழ்நிலைகள் நிமித்தமாக, அநேக காரியங்களின் நிமித்தமாக அவன் கொஞ்சம் கொஞ்சமாக தேவனுடைய ஜனங்களை அடிமைப்படுத்துவான். இந்த நாட்களில் எனக்கு அன்பார்ந்த, அதிக நேரம் மொபைல் பார்க்குறீங்களா? அதிக நேரம் மொபைலை யூஸ் பண்ணுறீங்களா? அநேக சோசியல் மீடியாக்களில் மிகவும் பிஸியாக இருக்கிறீங்களா? எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, அவன் விரிக்கிறதான ஒரு பெரிய வலை, இந்த வலைத்தளமாகிய இந்த மொபைல் ஃபோனில் வலைத்தளங்களை உடைய இந்த மொபைல் ஃபோனை அவன் அதிகமாக அநேக தேவனுடைய பிள்ளைகளை ஆளுகை செய்யும்படியாய் அவன் உபயோகித்து கொண்டிருக்கிறான். அநேக தேவனுடைய பிள்ளைகளை அடிமைப்படுத்தும்படியாய் அவன் உபயோகப்படுத்தி கொண்டிருக்கிறான். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளை, கொஞ்சம் நேரம் நீங்கள் யோசியுங்கள். உங்களுடைய நேரத்தை அது அப்படியே அடிமைப்படுத்திக் கொள்கிறது. உங்களை அப்படியே அடிமைப்படுத்திக் கொள்கிறது. வேறு எந்த காரியம் தேவனுக்காக செய்து விடாதபடிக்கு அநேக காரியங்களின் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய வாழ்க்கையில இச்சைகள், கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய வாழ்க்கையில தேவையில்லாத சிந்தனைகள், இவைகளை கொண்டு வந்து உங்களை அடிமைப்படுத்தி, எப்படி ஏவாளை சத்துரு பழைய பாம்பாகிய பிசாசானவன் எப்படி ஏவாளை வஞ்சித்தானோ அப்படியே இந்த நாட்களில் இந்த மொபைல் ஃபோன் மூலமாக, அநேக காரியங்களின் மூலமாக அவன் வஞ்சித்து அப்படியே உங்களை அடக்கி ஆளுகை செய்ய நினைக்கிறான். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, தேவனுடைய பிள்ளைகளை அடிமைப்படுத்தும்படியாக அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் 400 வருடங்கள் தான், 400 வருடங்கள் அடிமையாக இருக்க வேண்டியவர்கள் 430 வருடங்கள் ஆகியும் அவர்களால் அந்த அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வர முடியாதபடியினால் அன்றைக்கு மோசேயை தேவன் அனுப்பி அவர்களை அநேக காரியங்களை காட்டி ரட்சித்தார். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, இந்த நாளிலும் அடிமைப்பட்டு கிடக்கிறீங்களா? மொபைல் ஃபோனுக்கு அடிமையாகி இருக்கிறீங்களா? ஒவ்வொரு நாளும் அநேக மணி நேரங்களை இந்த மொபைல் ஃபோன் உங்களிடத்திலிருந்து திருடி கொண்டிருக்கிறதா? எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளை, அடிமைப்பட்டு கிடக்கிறீங்களா? தேவனுடைய சமூகத்தில் கொஞ்சம் விழித்துக் கொள்ளுங்கள். தேவனுடைய சமூகத்தில் கொஞ்சம் விழித்துக் கொள்ளுங்கள். பிசாசானவன் உங்களை அடிமைப்படுத்தி ஆளுகை செய்ய நினைப்பான். தேவனுக்காக நேரத்தை செலவிட முடியாதபடிக்கு அவைகள் தடுக்கும். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, பிசாசானவன் செய்கிறதான ஒரு தந்திரம், எப்படியாவது உங்களை அடிமைப்படுத்தி ஆளுகை செய்ய நினைப்பது. மறந்து போகாதீர்கள். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, இதிலிருந்து வெளியே வாருங்கள். உங்களை யாரும் அடிமைப்படுத்த விடாதீர்கள். நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய சுதந்திர வீதம், தேவனுக்காக பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், தேவனுடைய இரத்தத்தினால மீட்கப்பட்டவர்கள் என்பதை ஒருபோதும் மறந்து போகாதீர்கள். தேவனோடு கூட ஆளுகை செய்ய வேண்டியவர்கள், இந்த உலகத்திற்குரியவர்கள் அல்ல. இந்த உலகத்தின் காரியங்களை நீங்கள் தேடிக்கொண்டிருப்பதை விட்டுவிட்டு இயேசுவுக்காக உங்கள் நேரத்தை செலவிடுங்கள். நிச்சயமாக தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். அல்லேலூயா.